அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லி உனக்கு அப்பா ஊற்றிருக்கேன், எங்களுக்கு ஊற்றணும்.
ம்.
அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி,
ம்.
மதியத்துக்கு சுட சுட சோறு,
சூப்பர்.
அப்புறம் அவிச்ச முட்டை,
ம்.
வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு, புளிக்குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம், சூப்பராக இருக்கும்.
காரக்குழம்பு. ம்.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
ஆமாம்மா.
அப்புறம் முள்ளங்கி பொரியல்,
வாவ்! சூப்பர்.
முள்ளங்கி பொரியலும் அருமையாக இருக்கும்.
ம்.
இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
ம்.
அப்புறம் இங்கே ஸ்வீட் கார்னு, இதை வந்து மிளகுத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, பட்டர் போட்டு பண்ணியிருக்கேன். பழம் எல்லாருக்கும் கட் பண்ணியிருக்கேன். பூஜா குட்டியோட பங்கு தான் இது, நாங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் அம்மா அப்பாவும் சேர்ந்து வேறு லெவலில் சமைச்சிட்டோம். விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி ஒரு பொடி செல்லக்குட்டிஸ் வீட்டில் டிஃபன் என்ன, லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுங்க வாட்ஸ்அப் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். நேற்றுக்கு நைட்டு அனுப்பணும் உங்கள் வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட பார்க்காம உட்காந்து ரிப்ளை பண்ணிட்டேன். மார்னிங்லேருந்து அனுப்பியிருக்கிறது மட்டும்தான் இப்போ பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, நம்ம எதை சொல்ல வந்தால் மறந்துட்டேன் பட்டு, டக்குன்னு அப்படியே மறந்துடுச்சு.
சரி, ஓகே.
அதுக்கப்புறம் இன்றைக்கி திங்க அது ஞாபகம் வரும்போது சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். அதுக்கப்புறம் இன்றைக்கி நேற்றுக்கு லீவு முடிஞ்சு இன்றைக்கி திங்கக்கிழமை சூப்பராக சுறுசுறுப்பாக தொடங்கிடுச்சு. வாரம் முழுக்க உழைக்கும் போது அந்த ஒரு நாள் ரெஸ்ட்டுன்றது கண்டிப்பாக தேவைப்படும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நேற்றுக்கு ஒருத்தர் வந்து கடைக்கு வந்துட்டு நாங்கள் உங்களுக்காக தான் அங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன்னு நிறைய வாட்டி வந்து நம்ம சொல்லியிருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடை லீவுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், ஜெய் வந்து வெளியே போயிருந்தான், அவனை கூப்பிட்டு அதுக்கப்புறம் போய் திறந்து எடுத்து கொடுத்துட்டு வந்தோம்.
அப்பா ஆ.
இதனால் சொல்கிறோம், ஞாயிற்றுக்கிழமைனா நீங்களும் ஓய்வெடுங்க, நாங்களும் ஓய்வு எடுக்கிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லுங்களா.
சாரிம்மா,
வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ஏகப்பட்ட தடங்கள் இந்த ரெண்டு நிமிஷத்துக்கே பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கே இவ்வளோ தடங்கள் வரும்போது வாழ்க்கை முழுக்க நம்மளுக்கு எவ்வளோ வரும். அதெல்லாம் தட்டி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். விஷ் பண்ணிட்டேன்ல,
தெரியல, மறந்துடுச்சு.
இருந்தாலும் இன்னொரு வாட்டி விஷ் பண்றேன். இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க பட்டுக்குட்டீஸ். வாழ்க வளத்துடன்.
Spread positivity. Love you all. Tata, bye.
Bye.